பேரன்புக்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய மாபெரும் கலைஞர் காதலன் அப்படின்னே சொல்லலாம் எங்கள் உலக நாயகன் கமல்ஹாசன் அவர்களில் ஒரு சில வார்த்தைகள் ஒரு சினிமாவை செய்துவிட்டு அதன் இரண்டாம் முறையாக அதை செய்யும்போது அதே டைரக்டர் அதை இயக்குவது என்பது ரெண்டு பேர் எனக்கு தெரிஞ்சு நடந்திருக்கு ஒருத்தர் சசர் பி டெமல் இன்னொருத்தர் ஹிஜ்காக் இவ்வளோதான் தெரியும் ஏன்னா ஹிஜ்காப் உடைய தேர்ட்டி நைன் ஸ்டெப்ஸை அவர் ஒரு கருப்பு வழியை எடுத்தார் அதுக்கப்புறம் அதையே அவர் கலவில் எடுத்தார் அதே மாதிரி செசியல் பீடியர்கள் வந்து டென் கமாண்ட்மெண்ட்ங்கிற படத்தை கருக்கோளில் எடுத்தார் திருப்பி அதே கல்லூரில் எடுத்தார் இனிவரிலும் அது பேசக்கூடாது அந்த எல்லாம் யாருக்குமே கிடைக்காது இது சங்கர் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது அவருக்கு கிடைக்கிற மனம் எனக்கும் கிடைத்திருக்கிறது ஏன்னா பி யு சின்னப்பா அவர்கள் நடித்த அந்த உத்தம புத்திரன்னு அதுக்கப்புறம் நடிகர் அவர் தான் நடித்தார் அவங்க இல்லை நான் இருந்து இந்த ரெண்டாம் பாகத்தை பார்ப்பது அது இந்த ரெண்டாம் பாகம் என்றும் ஒரு ஃபேஷன் வருவதற்கு முன்னாடி எடுத்து முதல் பாகத்தை ஏன்னா ஒரு ஒன்று நான் சொல்லிக்கலாம் இதே சாலையில் ஒரு டப்பிங் தேட்டர் நடந்துருந்த போது இந்தியன் படத்தோட டப்பிங் போது நான் சொன்னேன் சார் ரெண்டாவது பாகம் எடுத்துக்கலாம் அப்படின்னு நான் சொன்னேன் அப்போ அந்த படம் எடுப்பேன் எங்களுக்கு அடங்கலை இது எப்படியாவது ரிலீஸ் பண்ணோன்னு நல்லா தான் இருக்குது சார் இப்போ அதை பற்றி பேசாதே தான் அவருடைய மனம் இருந்தது ஆனால் முக்கியமாக இந்த ரெண்டாம் பாகம் எடுப்பதற்கு கருவை எங்களுக்கு இன்றும் கொடுத்து கொண்டிருக்கும் அரசியலுக்கு நன்றி ஏன்னா இந்த கரப்ஷன் இன்னும் அதிகமானதுனால தான் இந்தியன் அவருடைய இரண்டாம் வருகைக்கு ஒரு பெரிய அர்த்தமே இருக்கிறது உங்கள் மத்தியில் அந்த அவர்களுக்கும் இல்லை நல்லவங்க கெட்டவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்கிற ஒரு விஷயம் இன்னும் சொல்ல போனால் இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு கூட நன்றி சொல்லணும் இந்த மேடையில் நான் ரொம்ப சந்தோஷமாக ஒரு தலைமுறையுடன் நடித்து கொண்டிருக்கிறேன் நான் மதிக்கும் நல்ல நடிகர்கள் நண்பர்கள் இப்பொழுது எங்களுடன் இல்லை அவங்களாம் இந்த வெற்றி விழாவில் பங்கெடுத்திருக்க வேண்டியவர்கள் மனோபலா நெடுவடிகள் வேணும் விவேக் போன்றவர் இந்த பக்கத்தில் உடம்புல இப்போ தான் முந்தானது தான் எடுத்த மாதிரி இருக்கு விவேக்கோட சீன்ஸு இவர் பக்கத்தில் உட்காந்து டைரக்ட் பண்ணியிருந்தார் காலம் எவ்வளோ வேகமாக விடுகிறது என்பதற்கு இந்தியன் ஒன் டூ எல்லாம் ஒரு உதாரணம் நான் திரும்பி பார்க்குறது கூட சங்கருங்கிற அந்த இளைஞர் அவர் நல்ல வேலை என்ற இளைஞராகவே இருக்காரு நல்ல வேலை நான் தாத்தாவை போட்டதுனால வித்தியாசம் தெரியுது இன்னொரு முக்கியமான ஒரு ஒரு இந்த மாதிரி மேடைகள்ல வழக்கமா அவர் ரெண்டு பேர் சண்டைப்பட்டு போவாங்க கருத்து இருக்கிறோம் அது இல்லாமல் போயிடக்கூடாது கருத்துக்கிறாங்க ஒரு சொன்னாங்க சங்கர் சாரும் கமல் சாரும் நினைச்சாலே இது மாதிரி எடுக்க முடியாத பொண்ணு எடுத்துருக்கோம் அப்பதான் இந்தியன்றி இந்த மேடையில் ஸோ அவரையும் அழித்து பேசிக்க ஒரு சந்தோஷம் எனக்கு இருக்கு அவங்களும் தான் சம்மந்தப்பட்டிருக்காரு இதில் இருக்கிற எல்லாருமே ஒவ்வொருத்தருக்கும் நான் நன்றி சொல்ல ஆரம்பித்தேன்னா நம்ம மாம்பே பொறுத்த வரணும் அடுத்த விழாவில் அது ரத்து செய்ய வேண்டியது டேரக்டரை சொல்லியிருக்காரு குணால் அவர்களை பற்றி குணால் அவர்களே நான் சந்திச்சே பத்து வருஷம் ஆச்சு முடிச்சுருந்தா மேலே ஆயிடுச்சு

அதிலிருந்தெல்லாம் எங்களை மீட்டுத் தோளில் சுமந்து வந்த லைக்கா நிறுவனத்திற்கும் ரெட் ஜெயண்ட் நிறுவனத்திற்கும் என்னும் இந்தியன் தூவும் திரையும் கடமைப்பட்டது அதன் வெற்றியை அனுபவிக்க வேண்டும் முதல் ஆட்கள் அவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் சங்கர் அவர்களுக்கும் எனக்கும் ஆசையாக காரணம் அதை எடுத்து அது ஒரு ரசனாக ஏற்படுத்த உதயநிதி அவர்களுக்கும் நான் நன்றி சொன்னேன் ஏன்னா அவர் இதில் சம்மந்தப்பட்டது காரணமே அவர் இந்த படத்தையும் இதன் நடிகனையும் டைரக்டரையும் தெரிதாக ரசிக்கிறார் என்பது தான் உண்மை மற்றபடி இப்போ இங்கே பேசும்போது சித்தார்த்து சொல்லிட்டார்கள் அவர் தனியாக பேசும்போதே மேடையில் மைக்கு கொடுத்து பேசுகிற மாதிரி தான் எனக்கு அது சொன்னால் நம்ப மாட்டேங்க இந்தியன் த்ரீ வரட்டும் அப்புறம் வேணால் கொஞ்சம் நம்பிக்கை வரும் அப்படின்னு ஏ நானே ஒரு கட்ட தான் பார்ப்பேன் நிஜமாவே என் மேலே இவ்வளோ பெரியாருக்குமா அந்த அளவுக்கு பெரிய காட்டக்கூடியவர்கள் இங்கே இருக்கும் எந்த அவர்களும் அப்படிதான் இதில் ஹண்ட்ரட் பர்சன்ட்னு சொன்னார் அது எப்படி ஹண்ட்ரட் கருங்கிறது ஏன்னா நான் எங்கே இருந்தாலும் நல்ல வருஷத்தை கற்றுக்கிறேன் பார்க்கணும் அதனால் தனியாக கற்றுக்கிறேன் இங்கே இருக்கும் என்னுடைய நண்பர்கள் எல்லோருமே இந்த படத்தில் சம்பளம் நடத்த முடியும் எனக்கு போன சந்தோஷமாக நடக்கிறாங்க அதுக்கு இன்னும் இருபது வருஷம் கற்றுக்கலாம் இருபத்தஞ்சி வருஷம் நான் எடுத்து இந்த இங்கே நான் சொல்ல வச்சுருந்தேன்னா இந்த படம் பல சாதனைகளை தொடக்கி நான் கொண்டிருப்பதனால் அடுத்த விழாவில் உட்படப்படுத்தும் மற்றபடி உங்களுக்கு நான் இதுவரை அமைதி காட்டுவதற்காகவும் இனி கொடுத்த போகும் உங்கள் பாராட்டு அனைத்திற்குமே நன்றி சொல்லி விளை வருகிறேன்